Hi friends, welcome to PVK செல்லக்குட்டீஸ். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய தலைப்பு முழுக்க முழுக்க நம்ம வீட்டு குழந்தைங்களோட பாதுகாப்புக்காக தான் நான் கருத்தில் வச்சு தான் பேச போகிறேங்க. எல்லோருமே நல்லா படிக்கிறோங்க. ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் நல்லா படிக்கிறோம். அந்த படிப்புக்கேற்ற வேலை வேணும்னு நம்ம எல்லாருமே நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், கிராமப்புறங்கள்லேருந்து நகர்ப்புறத்தை நோக்கி வரோம். ஒரு கல்யாணம் நடக்கும், குழந்தை குட்டின்னு ஆகும். அந்த அம்மா அப்பா 2 குழந்தைங்க இல்லை ஒரு குழந்தைங்க அப்படின்ற ஒரு வாழ்வியல் முறையை தான் இப்போ நிறைய சிட்டிஸில் வந்து நம்ம பார்க்க முடியுது. பெரியவங்க இருக்கிறதில்ல, எல்லாம் ஊரில் இருக்கிறாங்க. கிராமப்புறங்கள்லேயும் சரி நகர்ப்புறத்துலேயும் அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் நம்ம வந்து கூட்டு குடும்பங்களை பார்க்க முடியுது. கூட்டு குடும்பத்தில் இருக்கிற ஒரு ப்ளஸ் என்ன தெரியுமாங்க, பெரியவங்க இதை செய் செய்யாத, அது இல்லாமல் குழந்தைங்கள வந்து அவங்க பார்த்துப்பாங்க. ஆணும் வேலைக்கு போயிடுவாங்க, பெண் வீட்டு வேலைகளை பார்ப்பாங்க. இந்த குழந்தைங்கள வந்து இந்த பெரியவங்க தாத்தா பாட்டி வந்து பார்த்துப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இந்த சிட்டி வாழ்க்கையில் வந்து அது இருக்கிறது இல்லைங்க. எல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸ் லைஃபாக மாறிடுது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு நம்ம படிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைக்கிது, அந்த வருமானம் நல்லா கிடைக்கிது, அதுக்கான செலவுகளும் இருக்குதுன்னு வைங்களேன். நம்ம வந்து குழந்தைங்கள நல்லா பெரிய ஸ்கூலில் சேர்க்குறோம், நிறைய காசு செலவு பண்ணி ஒரு படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. நம்மளுக்கு கிடைக்காதது எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்கணும், ஏன் அவங்களுக்காக தான் நம்ம வாழ்கிறோன்னு எல்லாருமே நினைக்கிறது அதுதான். ஆனால் அதை வந்து நம்ம கரெக்டாக சிந்திச்சு செயல்படுறோமான்றது பெரிய கேள்விக்குறிங்க. ஏன்னா யாருக்காக நம்ம ஓடுறோமோ அவங்களையே வந்து நான் அந்த நம்ம நம்ம ஒரு பெத்த தாய் தவிர யாராலையுமே நம்ம வந்து குழந்தைங்கள அவ்வளோ ஒரு கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கவே முடியாதுங்க. ஒரு என்னது கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது நம்ம குழந்தைங்கள நம்ம பார்த்துக்கினா தான் முடியும். நீ என்ன தான் காசு சம்பாரித்து 10 விதமான ஸ்பெஷல் கிளாஸு எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ்லலாம் சேர்த்தாலுமே நம்ம வந்து நம்ம குழந்தைய கண்காணிக்கணும். அதை வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ் லைஃப்னு போயிட்டிங்கன்னா கூட வீட்டுக்குள்ளே தான் நிறைய அவுட்டோர் கேம்ஸுன்றது ரொம்ப கம்மியாயிடுது. அதனால் கூட இருந்து நம்ம குழந்தைங்கள வந்து பாதுகாக்கணுங்க. நம்ம கூட சேர்ந்து விளாடணும், நம்மளும் மழலையாக இருக்கணும். மைண்ட் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும்போதுனாலும் நம்ம குழந்தைங்களோட குழந்தைங்களா மாறும் போது தான் அது நம்மளுக்கும் ரிலீஃபாக இருக்கும். அதனால் நம்ம வாய்ப்பு இல்லை, நம்மளை பெத்த தாய் தகப்பன் தாத்தா பாட்டி அவங்கள பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத மக்கள் வந்து நம்ம தான் வந்து குழந்தைங்கள அவங்க ஸ்டாண்டில் நம்ம பார்த்துக்கணும். நம்ம வேலையாட்கள் வச்சாலும் சரி, இல்லை அவன் படிச்சிருவான் பார்த்துப்பான் அப்படின்னு இல்லாமல் நம்ம கூட நின்று அவங்கள கண்காணிக்கிறது தான் சிறந்த ஒரு வழியாக நான் நினைக்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சேஃப்டி வீட்டுக்குள்ளாரே இருந்தாலுமே அவங்கள கண்காணிக்காமல் விட்டனாலும் அதுவும் வந்து மிகப்பெரிய நம்மளுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குற நிலைமைக்கு ஆகிடும். இப்போ கூட இந்த குழந்தைய பாருங்கள், ஒரு ப்ளக் பாயிண்டில் கையை விடுறாங்க. அதை வந்து எப்படி வைக்கலாம், வைக்கக்கூடாது அப்படின்றத முன்னாடியே நம்ம சொல்லிவிட்டு அதுக்கான ப்ரிகாஷன்ஸ், அதுக்கான குழந்தை கைவிடாத மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் நம்ம வந்து ஃபிட் பண்ணி சேஃப்டியாக வச்சுக்கணுங்க. குழந்தைங்கள வந்து ஏன்னா நம்ம வெளியே விட்டுறக்கூடிய நிலமை கிடையாது, வீட்டுக்குள்ளே தான் வச்சுக்கணுன்னும் போது நம்ம தான் ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். இந்த பாருங்க, இப்போ இந்த சேஃப்டி பர்பஸ்லாம் வைக்கிறதுனால எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு அதெல்லாம் வந்து நிறைய ஹேண்டில் பண்ணக்கூடிய, இப்போ சார்ஜர்லாம் பார்த்தீங்கன்னா போட்டுட்டு அப்படியே ஆனில் வச்சுட்டு போயிடுவாங்க. அது எதுனா ஒரு தண்ணி பாட்டிலில் ஒரு கிளாஸில் குழந்தை எடுத்துகிட்டு போய் நின்னாலுமே அதில் பட்டால் என்ன ஆகும், அது வந்து ஷார்ட் சர்க்கியூட் ஆகும். இந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன விஷயம் குழந்தைங்களுக்கு தெரியாதுங்க. நம்ம தாங்க கற்றே கொடுக்குறோம். அப்படின்னும் போது நம்ம தாங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போது குழந்தைங்களோடது இந்த குழந்த மாதிரி நம்மளும் விளாடணும். நம்ம ஒரு 10 நிமிஷம் டைம் கிடைச்சாலும் அவங்கக்கிட்ட நம்ம பேசணும். என்ன தான் நம்ம வேலை கஷ்டம் எல்லாமே இருந்தாலுமே அவங்கள மீறி எதுவுமே பெருசு இல்லைங்க. வாழ்கிற வாழ்க்கையே அவங்களுக்காக தான் ஓடுறோம். அப்படின்னும் போது அவங்களுக்கு இல்லாத டைம் எதுக்குங்க? நம்ம வீட்டில் இருக்கிற டைம் வந்து முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மதர்ஸ் டே, ஃபாதர்ஸ் டேன்னு கொண்டாடுறது நம்ம நாட்டு பழக்கமே இல்லைங்க. இப்போ புதுசாக எல்லாருமே கொண்டாடுறோம். எல்லாம் வெளிநாட்டில் பார்ட் டைமு காலேஜ் படிக்கிறவங்க வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் அவங்க அம்மா அப்பா பார்ப்பாங்களாம். அதுக்காக தான் ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே அவங்க கொண்டாடுறாங்க. அவங்க கொண்டாடுறாங்கன்னா நம்மளே கொண்டாடுறோம். நம்மளோட கட்டமைப்பு என்ன? கூட்டு குடும்பம். அதில் வந்து எல்லா நாளுமே நம்ம வந்து தந்தையர் நாளாகவும் தாயார் நாளாகவும் தான் நம்ம நினைக்கிறோம். மதர்ஸ் டே, ஃபாதர்ஸ் டேலாம் கிடையாது. எல்லா நாளுமே மதர்ஸ் டே, ஃபாதர்ஸ் டே தான். அந்த மாதிரி நம்மளும் நடந்துக்கணும். சும்மா வெளிநாட்டு நம்மளை பார்த்து தாங்க அவங்க நிறைய விஷயம் கற்றுக்குறாங்க. அப்படின்னும் போது நம்ம நல்ல விஷயங்களை எடுத்துப்போமே, நல்ல விஷயங்களை வந்து நம்ம ஏன் விட்டு கொடுக்கணும்? அதனால் அன்பாக இருங்க. குழந்தைங்க கிட்ட அன்பாக இருங்க. அவங்களோட மனநிலைமை என்னன்றதை புரிஞ்சு அவங்க கூட ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகுனா அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாமே நம்ம கூட ஷேர் பண்ணுவாங்க. மனசுக்கும் சரி, உடலுக்கும் சரி, அந்த குழந்தைங்களுக்கும் நம்மளுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு திருப்தியான ஒரு நாட்களாக இருக்கும். So be safe, be smart and என்ன சொல்கிறது, பி சூப்பர். நம்ம தாங்க நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாமே ஹீரோவும் நம்ம தான். ஸோ ரொம்ப சேஃபாக நம்ம குழந்தைங்கள பார்த்துக்கிறதுல நம்ம கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.